இன்னும் ஆடுற டான்ஸுக்கும் இதுல காட்டுற கூத்துக்கும் இந்த களியாட்ட நிகழ்ச்சிகளுக்கும் நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைக்கும் புனித மார்க்கம் இஸ்லாத்திற்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளுக்கும் புனித தியாக திருநாள் ஹஜ் பெருநாளைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு பாருங்க.
நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீடாகுது. நீ தொட்டு ஏதோ சொன்னா என் பிளட் சூடாகுது.
தண்ட வியாபாரத்தை விளம்பரப்படுத்துறதுக்கு ஊடகம் ஒரு குறிப்பிட்ட வியாபாரியிடம் காசை வாங்கி கொண்டு மார்க்கத்தை வித்து அல்லாவை மறந்து மறுமையை மறந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த களியாட்டத்தை கொஞ்சம் பாருங்க. எவ்வளவு கேவலமான விஷயம். மரணம் பற்றிய சிந்தனை துளி கூட இருந்தாலும் இந்த அளவுக்கு கேவலமா செயற்பட மாட்டாங்க. இன்றைக்கு நாடளாவிய ரீதியில சகோதர மதத்தவர்கள், வேற்று மதத்தவர்கள் அவர்களின் பெருநாள் தினங்களை, விசேட தினங்களை மிகவும் ஒழுக்கமாகவும் நாகரிகமாகவும் கொண்டாடுறாங்க. இப்படி பாடசாலை மாணவர்களையும் சிறிய பெண் பிள்ளைகளையும் ஆட விட்டு உங்களோட பிள்ளையெல்லாம் பத்திரமா இருக்கணும், அடுத்த வேண்ட பிள்ளைய வறுமை கோட்டின் கீழ் இருக்கிற பிள்ளையெல்லாம் ஹிஜாப்ப தலையில கட்டிக்கு தன்னை ஒரு இஸ்லாமியர் என்று அடையாளப்படுத்தி கொண்டு கம்மன் பேபி லட்சிக்கோ இந்த புல்லட்டுக்கும் புனித தியாக திருநாள் ஹஜ் பெருநாளைக்கும் இந்த புனித மார்க்கத்துக்கும் என்னடா சம்பந்தம்? உங்களோட வியாபாரங்களை மேம்படுத்துவதற்கு இந்த ஊடகம் நடத்துறாக்கள்கிட்ட நான் ஒன்று கேட்கேன். உங்களுக்கு சோறு வேணுமா, சுட்ட கோழி வேணுமா, மந்தி ரைஸ் வேணுமா, பிரியாணி வேணுமா என்ற தொலைபேசி இலக்கம் என்ற பக்கத்துல கிடக்கு, என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்ற சொந்த உழைப்புல உங்களுக்கு நான் இலவசமா சாப்பாடு தாரேன். ஒரு பிங்கான் சோறு, ஒரு டிஷர்ட், ஒரு கெப்பு உங்களுக்கு சும்மா கிடைக்குதுங்கிறதுக்காக சமூகத்தை வித்து கொஞ்சம் கூட மறுமை பத்திய சிந்தனை இல்லாம வெக்கம் இல்லாம ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டுக்கு மிகவும் சுவையா இருக்கி, மிகவும் டேஸ்டா இருக்கி, நியாயமான விலையில தாராங்க. பச்சை பொய்ய இதே வார்த்தையை ஒவ்வொரு உணவகங்கள்ல எப்படிடா நீங்க சொல்றீங்க? உங்களுக்கு சும்மா சோறு தேவைன்னா நான் தாரேன், என்னோட நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இலவசமாக சாப்பாடு வேணுமா, இலவசமா அந்த டிஷர்ட்டும் கெப்பும் வேணுமா, ஆடை கடைகளுக்குள்ள இந்த புடவை கடைகளுக்குள்ள உடுப்பு கடைகளுக்குள்ள போய் நின்றுக்கிட்டு மிகவும் தரமான ஆடை, மிகவும் என்னமோ சும்மா கொடுக்கிற மாதிரி அந்த வியாபாரி தார ஒரு டிஷர்ட்டுக்கும் ஒரு கெப்புக்கும் ஆசைப்பட்டு ஏழை குடும்பங்கள் இன்றைக்கு நாட்டில ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாம, பெருநாளைக்கு கூட பிள்ளைகளுக்கு உடுப்படுத்து கொடுக்க காசு இல்லாம பெற்றோர்கள் திண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் உங்களோட போலியான விளம்பரங்கள் இப்ப அள்ளிக்கு வருவாங்க.
ஏழைகளுக்கு என்னத்துக்கு போன், அவங்க என்னத்துக்கு ஃபேஸ்புக் யூஸ் பண்ணணும், அவங்க என்னத்துக்கு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணணும், அவங்க என்னத்துக்கு யூடியூப் பார்க்கணும்? அப்ப அவங்க ஏழைகளா இருந்த அவங்களோட கையில எப்படி போன் வந்தேன்னு சொல்லி அப்படி இல்ல. யாசகம் கேட்பவர்கள் கூட இன்றைக்கு கையில ஸ்மார்ட் போன் வச்சுக்கு வீடு வீடா சென்று யாசகம் கேட்கக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். சமூக மயமாக்கல் என்ற பெயரில் சமூகத்தை சீர்கெடுத்து வைத்திருக்கிறோம். ஒரு பிள்ளை ஸ்கூல்ல படிக்கணும்டா அந்த பிள்ளைக்கு நோட்ஸ்ல இருந்து கிளாஸ் டைம்ல இருந்து ஸ்கூல்ல நடைபெறும் பாடங்கள் பற்றிய தகவல்கள் வரைக்கும் போன்ல தான் அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு போன் தற்போது அத்தியாவசிய தேவையாகிவிட்டது. ஊடகம் செய்த ஆட்கள் விபச்சார ஊடகம் செய்து கொண்டு நீங்க ஃபேமஸ் ஆகணும்னா உடுப்பு கலதி போட்டு உரியானத்தோட ஓடுங்க, ரோட்டால ஃபேமஸ் ஆகலாம். அதுக்காக ஏழைகள்ல பசிகளை தூண்டி, ஏழைகள்ல ஆசைகளை தூண்டி இப்படி மார்க்கத்தை வித்து, டேய் ஹஜ் பெருநாளைக்கும் நீங்க நடத்துற நிகழ்ச்சிக்கும் என்னடா சம்பந்தமேக்கு? குறிப்பிட்ட ஊரில் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் நிந்த ஊர் என்ற பிரதேசத்தில் இந்த நிகழ்ச்சி ஹஜ் பெருநாளை முன்னிட்டு நடைபெற்றிருக்கிறது. அந்த பிரதேசத்தில் இருக்கும் பள்ளி நிர்வாகம் குறிப்பிட்ட நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது, இந்த கேவலமான களியாட்டத்தை நடத்தக்கூடாது, எமது மார்க்கத்தை ஹிஜாபை போட்டுக்கொண்டு இழிவுபடுத்தக்கூடாது, சினிமா பாடல்களுக்கு நடனம் ஆடக்கூடாது என்று கண்டனம் கடிதம் மூலம் தெரிவித்தும் அதை தகர்த்தெறிந்து பணபலத்தை பயன்படுத்தி அரசியல் தலையீட்டை பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்காங்களாம். நீங்க வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கலாம், ஆனால் மறுமையில் இதனால் ஏற்படும் மிகப்பெரிய தோல்வியை நீங்கள் சந்திக்க இருக்கின்றீர்கள். வெக்கங்கெட்ட ஊடகங்களே, குரல் இல்லாத மக்களின் குரல் என்று பெயரை வைத்துக் கொண்டு மக்களின் குரல் வலைகளை நசிப்பதற்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்பவர்களே, தனது சுயநலத்திற்காக ஒரு பத்தாயிரத்துக்கு ஐயாயிரத்துக்கு ஃப்ரீயா கிடைக்கிற டி ஷர்ட்டுக்கும் ஓசி சோத்துக்கும் நீங்க போய் விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, தயவு செய்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. ஊடக தர்மம் என்றா என்னன்னு தெரியுமா? இன்றைக்கு உலகத்துல மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு தெரியுமா? துப்பாக்கி ரவைகளும் துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் கிடையாது. ஒரு பேனா முனையும் சமூக வலைத்தளமும் போதும் ஒரு விடயத்தை உலகத்தில் மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. அது பொய்யான விடயமாக இருந்தாலும் நேர்மையாக செயற்படுங்கள், இறைவனை பயந்து கொள்ளுங்கள். பொஷன் இன்றைக்கு நாட்டில பௌத்த சகோதரர்கள் நடத்துற பொஷன் ஒவ்வொரு வருஷத்திலையும் நடத்துவாங்க. அந்த பொஷன்ல வார பௌத்த சகோதரிகள் கூட நாகரிகமா வந்து அவங்களோட வேலையை செஞ்சு போட்டு போறாங்க. இவங்க ஹிஜாப்பையும் ஒட்டின ஹபாயையும் போட்டுக்கு போய் ஒவ்வொரு மூலையிலையும் நின்றுகிட்டு சிங்கள பாட்டு போக்கொல அதுக்கு காலால ஆட்டுறதும் கையால ஆட்டுறதும் கண்ணால விபச்சாரம் செய்யறதும் ஐஸ்கிரீமை வாங்கி வச்சுக்கு பப்ளிக் பிளேஸ்ல பொது இடங்கள்ல நக்குறதும் உண்டு. பாக்குறதுக்கு கேவலமா இருக்கி. பௌத்த சகோதரர்கள், வேற்று மத சகோதரர்கள், அந்த சகோதர பெண்களை பார்த்து நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள். இப்ப கொஞ்சம் பேர் வருவாங்க, நீங்க சமூகத்தை காட்டி கொடுக்கீங்க, நீங்க சமூகத்தை காட்டி கொடுக்கீங்க, இபிலிசிக்கு பயந்து இஸ்லாத்தை பேசாம இருக்கீங்களா? உண்மையை பேசத்தான் வேணும். நீங்க வியாபாரிகளா இருக்கீங்களா? உங்கள்கிட்ட மிகப்பெரிய பணபலமும் அரசியல் பலமும் இருக்கா? சொந்த சொகுசு வாகனங்கள் இருக்கா? ஆடம்பரமான கட்டடங்கள் இருக்கா? அல்லாஹ்வை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த உலகத்துல கால் வளம் இல்லாத ஆக்கள், கை வளம் இல்லாத ஆக்கள், வாய் பேச இயலாத ஆக்கள், காது கேட்காத ஆக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏழைகள் அண்டை கண்டைக்கு சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வந்தன் என்ற பெயரை தந்திருக்கான். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் பொருளாதாரத்தில் செழிப்பையும் தந்திருக்கான்.
நீங்க அல்லாஹ்க்கு எப்படி கடமை செய்ய வேண்டும், நீங்க அதை வச்சு மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்ய வேண்டும், மறுமைக்கு எப்படி தயாராக வேண்டும், அதை விட்டு போட்டு உங்களோட பண பலத்தை பயன்படுத்தி ஹஜ் பெருநாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த தியாக சம்பவங்கள், அதனால் உருவாக்கப்பட்ட இந்த ஹஜ் பெருநாள் நபி அவர்கள் எமக்கு சொல்லித்தந்த எத்தனையோ நேர் வழிகள் இருக்கிறது. அல்லாஹ்க்கு சுப்ஹானல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மனிதர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எடுத்து காட்டியிருக்கிறான். அந்த தியாக திருநாள், அந்த புனிதமான நாளை முன்னிட்டு நீங்க என்னடா என்ன நடத்திக்கிற நிகழ்ச்சி? வியாபாரிகளே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் நல்ல ஹிதாயத்தை தர வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வியாபாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியையும் நாசத்தையும் உண்டாக்க வேண்டும். பாடசாலை மாணவர்கள் சிறுவர்களை வளைச்சு சுத்தி நிப்பாட்டி வச்சு போட்டு உங்களோட வியாபாரம் செழிப்படைய வேண்டும் என்பதற்காக, நீங்கள் விளம்பரப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகளை பத்திரமாக வைத்துக் கொண்டு உங்களின் வியாபார தளத்தை சுற்றி சன நெரிசலை உண்டாக்க வேண்டும், வியாபாரத்தில் மேலும் மேலும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வை மறந்து நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உலக ஆசைக்கு அடிமையாகி சினிமா பாட்டை போட்டு சின்ன பிள்ளைய டான்ஸ் அடிக்க விட்டுக்கீங்க. கம்மனு பேபி லட்சிக்கோ இந்த புல்லட்டா. இதுக்கும் கலிமாக்கும் இஸ்லாத்துக்கும் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விடயங்களுக்கும் இஸ்லாத்தின் கடமைகளுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கே? ஹலாலான வியாபாரமா இது? புனிதமான வியாபாரம். மக்களுக்கு வாய்க்கு ருசியான சாப்பாட்டை லாபமான விலைக்கு கொடுக்க வேண்டும், நியாயமான வியாபாரத்தை செய்ய வேண்டும். அந்த ஹலாலுக்குள்ள ஏண்டா கொண்டு போய் ஹராத்தை சேர்க்கீங்க? உங்களுக்கு புத்தி இல்லையா? நீங்க யோசிக்க மாட்டீங்களா? குறிப்பிட்ட வியாபாரி யார் என்று எனக்கு தெரியாது, எந்த உணவகத்தில் நடந்தது என்று தெரியாது. இந்த ஊரை சேர்ந்த சில சகோதரர்கள் இந்த காணொலியை அனுப்பி வைத்து என்னிடம் பேச சொன்னார்கள். நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். மிச்சம் பேச விருப்பமில்லை, சுருக்கமாக முடிக்கிறேன். இந்த காணொலியை பாருங்கள். இதில் உண்மை இருந்தால், நியாயம் இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். எனது பேச்சு யாரின் மனதையாவது நோகடித்திருந்தால் தயவு செய்து என்ன மன்னிச்சிடாதீங்க. படைச்ச இறைவனை நோகடிச்சுக்கிட்டு, ஏழைகளை மனசை நோகடிச்சுக்கிட்டு, அண்டை வீட்டார்களை நோகடிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற நீங்க என்ன மன்னிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் பேசுற வார்த்தையில உண்மை இருக்கி நேர்மைக்கு எனக்கு தெரியும், என்ன படைச்ச ரப்புக்கும் தெரியும். அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.